அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 12ஆம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் 10 ஆட்சேர்ப்பு முறைகள். ஓகேங்களா? அதில் பகுதி 2 பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த லெசனில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். ஓகே, அதோடைய தொடர்ச்சியை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் பார்த்தோன்னா ஆட்சேர்ப்பு வளங்கள். ஓகே, நேற்று போன வீடியோவில் என்ன பண்ணோம், இந்த இதை பற்றி ஒரு ஓவரால் வியூ வந்து பார்த்தோம். அந்த ஹெட்டிங்ஸ்லாம் என்ன பண்ணேன், எக்ஸ்பிளைன் பண்ணேன். அந்த ஹெட்டிங்கோடைய கீழே அந்த விவரமாக வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதை நம்ம பண்ண போகிறோம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ சுருக்கமாக கொடுத்துக்கிறாங்க. அந்த டேபிளில் ஒரு சார்ட் வைஸாக கொடுத்துக்கிறாங்க. ஆட்சேர்ப்பு வழிமுறைகள். ஓகேங்களா, இப்போ நம்ம பார்க்க போகிறத கன்சல்டேட் பண்ணி ஒரு சார்ட்டாக கொடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா, அகவளங்கள் புற வளங்கள்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிச்சுக்கிறாங்க. அகவளங்கள் கீழே ஒரு 7 வகையான பாயிண்ட் இருக்குது. ஓகே, அதில் ஃபஸ்ட்டு இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள், மேம்படுத்துதல், பதவி இறக்கம், ஓய்வு பெற்ற ஊழியர்கள், ஆட்குறைப்பு, இறந்து போன பணியாளர்களை சார்ந்துள்ள நபர்கள் மற்றும் அவரது உறவினர்கள். ஓகே, இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுறாங்க, அந்த அகவளங்களில் ரீதியாக என்ன பண்ணுறாங்க, நம்மளோட நிறுவனத்தில் இருக்கக்கூடிய காலி இடங்களை நிரப்புகிறாங்க. ஓகேங்களா, அதுக்கப்புறம் புற வளங்களில் எப்படி காலி இடங்களை நிரப்புறாங்க, அதுக்கு என்னென்ன மாதிரியான வழிமுறைகளை கையாளுறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு 8 வகையான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஊடக விளம்பரங்கள், இரண்டாவது கல்வி சார்ந்த நிறுவனங்கள், மூன்றாவது வேலைவாய்ப்பு முகவர்கள் அல்லது புறத்திறனீட்டல், நான்காவது வேலைவாய்ப்பு அலுவலகங்கள், ஐந்தாவது தொழிலாளர் ஒப்பந்ததாரர்கள், ஆறாவது கோரப்படாத விண்ணப்பதாரர்கள், 7 தொழிலாளர் பரிந்துரைகள், எட்டாவது தொழிற்சாலை வாயில் ஆள் சேர்ப்பு. ஓகே, இதை வந்து என்ன பண்ணிக்கோங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இன்சைடு 1 மார்க்கு. ஓகே, 2019 நடந்த பப்ளிக் எக்ஸாமில் இன்சைடு 1 மார்க்கு தான் கேட்டிருந்தாங்க. ஓகே, 20 20வது ஒன்வேடு அப்படின்னா கீழ்கண்டவற்றில் எது பொருந்தாதது, ஆட் ஒன் அவுட் கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ஓகே, ஸோ அகவலத்துக்கு கீழே எது வரும், புறவளத்துக்கு கீழே எது வரும் சொல்லி நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா, என்ன பண்ணிக்கலாம், மிஸ்ஸிங் ஃபிகர் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும், இல்லை ஏதாவது ஒன்று நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி கூட கேட்கலாம். Okay, add one out. Okay, இல்லாட்டி எது சரி எது தவறு அப்படி கூட கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நல்லா அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா, இப்போ இதை நம்ம ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதில் பார்க்க போகிறது அகவளங்கள். ஓகே, அகவளங்களில் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, எப்படியெல்லாம் நம்ம நிறுவனத்தில் கூடிய காலி பணியிடங்களை நிரப்புறாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதில் நம்ம ஃபஸ்ட் பார்க்க போகிறது இடமாற்றம். ஓகே, ஒரு துறையில் இருக்கும் உபரி பணியாளர்களை பற்றாக்குறை உள்ள மற்ற துறைகளுக்கு பணிமாற்றம் செய்வதன் மூலம் காலி பணியிடங்களுக்கு தேவையான பணியாளர்களை எளிமையாக வழியில் நிரப்பலாம். ஓகே, என்ன அர்த்தம் சொன்னால், நம்ம ஒரு நிறுவனத்தில் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம நிறுவனத்தில் இருக்கிற உபரியான அதிகமாக 5 பேர் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல என்ன பண்ணுறாங்க, 8 பேர் வேலை பார்க்குறது, 7 பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு அர்த்தம். உபரியாக அதிகமாக வேலை பார்க்கக்கூடிய நபர் இருக்கிறாங்க. ஸோ இந்த அதிகமாக வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுறோம், பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய அந்த வேலைக்கு என்ன பண்ணுறவங்கள மாற்றம் செஞ்சு அனுப்பி வைக்கிறோம். ஸோ அதை நம்ம என்ன சொல்கிறோம், இடமாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் ட்ரான்ஸ்ஃபர். ஓகேவா? அடுத்து இரண்டாவதாக மேம்படுத்துதல். ஓகே, பணியாளர்கள் கீழ்மட்ட நிலையிலிருந்து மேல்நிலை நோக்கி செல்ல செயல்திறன் மதிப்பீடு முறை உதவுகிறது. என்ன அர்த்தம்னா ப்ரொமோஷன் சொல்லுவாங்க, அதே மாதிரி தான் இதுவும். ஓகே, கீழ்நிலையிலிருந்து ஓகே ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து என்ன பண்ணுறாங்க, படிப்படியாக அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, முன்னேற்றம் கொடுத்து என்ன பண்ணுறாங்க, வேலையை வந்துட்டு உச்சபட்ச நிலைமைக்கு கொண்டு போய் அடைய வைக்கிறது. ஓகேவா? அதை என்னது மேம்படுத்துதல். ஓகே, கீழ் மட்டத்திலேருந்து என்ன பண்ணுறாங்க, உயர்மட்ட அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்கள கொண்டு போயிட்டுருக்குறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மூன்றாவது பதவி உயர்வு. ஓகே, பணிமூப்பு மற்றும் தகுதியின் அடிப்படையில் பணியாளர்களை நிறுவன அமைப்பின் படிநிலையில் உள்ள கீழ்மட்ட நிலையிலிருந்து மேல்மட்ட நிலைக்கு சென்று பணிபுரிய வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. இது என்ன அர்த்தம்னா பணிமூப்பு நடந்ததுனால எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்கள்ல, ஓகே, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்கள ப்ரொமோஷன் வந்து கொடுக்கறது. ஓகே, ஏற்கனவே ஒரு வேலை பார்த்துக்கூடிய இந்த வேலை வந்து என்ன பண்ணுறாங்க, படிப்படியாக ஒரு உயர்த்தி என்ன பண்ணுறாங்க, நிறுவனத்தை வந்து உயர் பதவியில் அவர் வந்து அமர்த்துறதை என்ன சொல்கிறோம், நம்ம பதவி உயர்வுன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து நான்காவது பதவி இறக்கம். ஓகே, பதவி இறக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். பணியில் தொடர்ந்து குறைவான செயல்திறனை செயல்படுத்தும் பணியாளர்கள் செயல்திறனின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் அவரை மேல்நிலை பணியிலிருந்து கீழ்நிலை பணிக்கு மாற்றி விடுவது பதவி இறக்கம் எனப்படுகிறது. பதவி இறக்கம் அப்படின்னு அர்த்தம்னா அவர் வேலை பார்க்குற இடத்துல அந்த நிலையிலேருந்து என்ன பண்ணுறாங்க, கீழ் நோக்கி கொண்டு போகிறது ப்ரொமோஷன். அந்த மேம்படுத்தல் என்ன சொன்னோம், அவர் இருக்கக்கூடிய நிலையிலேருந்து முன்னேற்ற பாதையில் ஓகே அடுத்தடுத்த ப்ரொமோஷன் உயர் பதவியெல்லாம் கொடுத்து கொண்டு போகிறோன்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் பதவி இறக்கம் அப்படிங்கிற என்ன அர்த்தம்னா அவர் வேலை பார்க்கறக்கூடிய பதவியிலேருந்து என்ன பண்ணுறாங்க, கீழ் மட்டத்தை நோக்கி கொண்டு போய்கிட்டு இருக்கிறது. ஓகேவா? அது எதனால் இருக்குன்னா குறைவாக ஒரு செயல்திறன் இல்லாமல் வேலை பார்த்துருக்கலாம், எதுவும் மிஸ்பிஹேவியர், ஓகே, இல்லை கணக்குல திருத்தி அமைச்சிருக்கலாட்டா ஒரு பணியை திறம்பட செய்யாமல் இருந்திருக்கலாம். ஓகே, இந்த மாதிரி காரணத்துக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த யுக்தியை வந்துட்டு கையாளுறாங்க. ஓகேங்களா? எதுக்காக இதை கையாளுறாங்க பார்த்தீங்கன்னா அந்த வேலையுடைய மதிப்பை உணர வைக்கிறதுக்காக. ஓகேவா? அடுத்து ஐந்தாவது பழைய ஊழியர்களின் பரிந்துரை. ஓகே, என்ன பண்ணுறாங்க, இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்களேன். பழைய பணியாளர்களை திருப்திப்படுத்த அவர்கள் உறவினர்கள் அல்லது நண்பர்களை வேலைக்கு அமர்த்தலாம். என்ன அர்த்தம், ஏற்கனவே நம்ம மேலே வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓகே, நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய அந்த பணியாளர்களுடைய உறவினர்களை என்ன பண்ணுறோம், நம்மளுடைய வேலைக்காக அமர்த்துறது மூலமாக அவங்க என்ன பண்ண முடியும், நம்மளால் திருப்திப்படுத்த முடியும். ஓகே, நம்ம சொன்னதுனால அவங்கள ரெக்கமெண்ட் பண்ணனால அவங்க வேலைக்கு சேர்த்துக்க சொல்லி என்ன பண்ணுறோம், நம்ம மத்தியில் அவங்களுக்கு ஒரு அபிப்பிராயம் வந்து ஏற்படும். ஸோ அவங்களுக்கு ஒரு திருப்தியானது ஏற்படுது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்க்க போகிறது ஆறாவது வேலை சுழற்சி. ஓகே, சுழற்சி முறையில் ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகளில் ஈடுபடுவது எப்படி என்பதை ஒவ்வொரு பணியாளரும் அறிந்திருக்க வேண்டும். அவ்வாறு அறிந்திருந்தால் இதனை ஒரு அக வளமாக கொண்டு பணியாளர்களின் அனைத்து விதமான பணிகளை மேற்கொள்ள இயலும். அதான் சுழற்சி முறையில். ஓகே, அதை சொல்கிறேன், ஷிஃப்ட் வைஸ் சொல்லுவாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, வேலை பார்க்குறது அப்படி இருந்தால் என்ன பண்ணுறாங்க, அவங்களும் வேலை செய்யக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுவாங்க, எனர்ஜியாகவும் இருப்பாங்க. அதன் மூலமாக என்ன பண்ணுவாங்க, ஒர்க்கு வந்து நமக்கு ஸ்பீடாகவும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். சரிங்களா? இதுக்காகத்தான் என்ன பண்ணுறாங்க, இந்த வேலை சுழற்சி அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வந்துக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து தக்க வைத்தல். ஓகே, ஏழாவது பாயிண்ட்டு தக்க வைத்தல். தக்க வைத்தல் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். மேலாண்மை விருப்பப்படி வயது முதிர்வு ஓய்வு பிறகும் ஓய்வு பெறும் பணியாளர்களை நிறுவன தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தி கொள்ளலாம். ஓகே, இப்போ மோஸ்ட்லிலாம் பார்த்தோன்னா என்ன பண்ணுறாங்க, ரிட்டையர்டான பீப்புள்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்கள என்ன பண்ணுறாங்க, ஒரு சில பேர் வந்துட்டு வயது வேணால் அதிகமாக இருக்கலாம், ஓகே, ரிட்டையர்டாக இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய எனர்ஜி, அந்த வேலை பார்க்கக்கூடிய திறன் எப்படி இருக்கும், உன்னே அதே மாதிரியே நல்லா திறம்பட வேலை பார்ப்பாங்க. அப்படி கூட நபர் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறுவனத்துக்குள்ளேயே மீண்டும் என்ன பண்ணுவாங்க, பதவி வந்து அழைச்சிக்கிடுவாங்க, பதவி வந்து கொடுப்பாங்க. ஓகே, வேலைக்கு வந்து அவங்க செய்யக்கூடிய அந்த பணியினுடைய அளவை மதிப்பிட்டு அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணிக்கிறாங்க, பணியமர்த்திக்கிட்டுறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டாவது ஓய்வு பெற்ற ஊழியர்கள். ஓகே, போதிய தகுதி மற்றும் அனுபவம் கொண்ட ஓய்வு பெற்ற பணியாளர் கொண்டு நிறுவனத்தில் உள்ள காலி பணிகளை நிரப்பப்படுதல். ஓகே, இதுவும் அதே மாதிரி தான். ஓகே, என்ன பண்ணுறாங்க, ஓய்வு பெற்ற அந்த இவங்களை வச்சு நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, திருப்பி நம்மளோட நிறுவனத்தில் வேலையை கொடுத்து நம்ம வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாவது சார்ந்தவர்கள். இறந்த பணியாளர்களுக்கு பதிலாக அவருடைய சட்ட வாரிசு அல்லது அவருடைய சார்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படலாம். இது நமக்கு தெரியும் ஆல்ரெடி. இப்போ கவர்மெண்ட்லேயே யாரும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இறந்து போயிருக்கிறாங்கன்னா அவங்களுடைய ஒய்ஃபோ இல்லை அவங்களுடைய பையனோ யாராக இருந்தாங்க, இந்த வேலை செய்யக்கூடிய 18 வயது நிரம்பிய நபராக இருந்தாங்கன்னு என்ன பண்ணுறாங்க, தகுதிக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, வேலையை போட்டு கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? வாரிசு வேலை மாதிரி. சரிங்களா? அதுக்கப்புறம் 10வது முந்தைய விண்ணப்பதாரர்கள். ஓகே, கடந்த காலத்தில் விளம்பரப்படுத்தப்பட்ட பணிகளுக்கு விண்ணப்பித்த ஆனால் தேர்ந்தெடுக்கப்படாத விண்ணப்பதாரர்களின் பெயர்களை தரவுத்தளத்தில் எடுத்து தேவைப்படும் நேரத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், விளம்பரம் கொடுத்துருப்போம் வேலைக்காக, நமக்கு என்ன பண்ணுறோம், இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுறதுக்காக வந்திருப்பாங்க. ஆனால் நம்ம அவங்கள செலக்ட் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ என்ன பண்ணுறோம், அந்த ஏற்கனவே அவங்க கொடுத்துருக்கூடிய டேட்டா, அந்த அட்ரஸ் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, பயோடேட்டா, அதை வச்சு என்ன பண்ணுறோம், திருப்பி அவங்கள நம்மளோட வேலைக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி யுக்தி என்ன பண்ணுறாங்க, கையாளுறாங்க. ஓகேவா? அடுத்து 11வது கையகப்படுத்துதல் மற்றும் ஒன்றிணைப்புதல். ஓகே, ஒன்றிணைப்புகள் அப்படின்னு என்ன சொல்கிறாங்க பாருங்கள்.
ஒரு நிறுவனம் மற்றொரு நிறுவனத்தை வாங்கும் பொழுது அல்லது தன்னுடன் இணைத்து கொள்ளும் பொழுது அங்குள்ள பணியாளர்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு தெரியும் அமால்கமேஷன், அப்சார்ப்ஷன், 12th அக்கௌண்டன்சியில் இது வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகே, இதை பற்றி கணக்குகள் வராது, நிறும கணக்குகள்னு ஒன்று படிச்சிருப்பீங்க. நிறும கணக்குகளில் இதை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுப்பாங்க. ஓகே, அமால்கமேஷன்னா என்ன, இணைப்பு, சேர்ப்பு இதெல்லாம் சொல்லுவாங்க. ஓகே, அமால்கமேஷன் அப்படிங்கிறதுனா 2 or more companies. Okay, ஒரு கம்பெனி இன்னொரு கம்பெனி என்ன பண்ணுறாங்க, மெர்ஜ் பண்ணி தன்னுடைய பேரில் வச்சு என்ன பண்ணுறாங்க, கொண்டுட்டு போயிட்டுருக்குது. தன்னுடைய சொந்த பேரில் வச்சு என்ன பண்ணுவாங்க, பயன்படுத்தி நிறுவனத்திலிருந்து லாபத்தை வந்து ஈட்டுவாங்க. ஓகே, இதை பற்றி நம்ம நீங்கள் அக்கௌண்ட்ஸில் பார்த்துக்கோங்க. அதில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சேர்ப்பு, இணைப்பு இதில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கம்பெனி இன்னொரு கம்பெனியில் வந்துட்டு சேர்க்கும் பொழுது, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸுங்கிற ஒரு கம்பெனி இருக்குது, ஒய்ன்னு இன்னொரு கம்பெனி இருக்குது. எக்ஸ் கம்பெனி நல்லா லாபத்தில் போயிட்டுருக்குது, ஒய்ங்கிற கம்பெனி நஷ்டத்தில் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நஷ்டத்தில் போயிட்டுருக்க கம்பெனியை லாபத்தில் போயிட்டுருக்கக்கூடிய இந்த எக்ஸ் கம்பெனி என்ன பண்ணுறாங்க, எடுத்துக்கிறாங்க, சேர்த்து மெர்ஜ் பண்ணி தன்னுடைய வியாபாரத்தை நடத்துகிறாங்க. ஸோ நடத்தப்படும் பொழுது என்ன பண்ணுறாங்க, அங்கே ஒய் நம் கம்பெனியில் இருக்கக்கூடிய அந்த பணியாளர்களை என்ன பண்ணுறாங்க, சேர்த்து தன்னுடைய நிறுவனத்தோட என்ன பண்ணுறாங்க, ஒன்றிணைந்து வேலை பார்க்குறதுக்கு வழிவகை செய்கிறாங்க. சரிங்களா? இதை என்ன சொல்கிறாங்க, கையகப்படுத்தல் மற்றும் ஒன்றிணைப்பு அப்படிங்கிறதுல கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அடுத்து ஓகே, அடுத்து பார்க்க போகிறது புற வளங்களில் ஆனால் நேரடி வளங்கள். ஓகே, அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது விளம்பரங்கள். ஓகே, என்ன சொல்கிறாங்க பாருங்கள். விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்க ஏதுவாக நிறுவனத்தின் உரிமையாளர் தேவையின் தன்மை, காலி பணியிடத்தின் தன்மை, தேவைப்படும் தகுதி மற்றும் அனுபவம், வழங்கப்படும் சம்பளம், விண்ணப்பிக்கும் முறை, விண்ணப்பிக்க வேண்டிய காலக்கெடு ஆகியவற்றை குறிப்பிட்ட தினசரி பத்திரிகைகள், இதழ்கள் மற்றும் பிற ஊடகங்களின் வழியாக விளம்பரம் செய்யலாம். ஓகே, நம்ம இந்த விளம்பரத்தில் பார்த்துருப்போம். ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறோன்னா அந்த நியூஸ் பேப்பரில் என்ன பண்ணிக்கிறாங்க, வாண்டட்னு போட்டிருப்பாங்க. ஓகே, என்ன படிச்சிருக்கணும் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருப்பாங்க, நாங்கள் எவ்வளோ சம்பளம் கொடுக்குறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ண அந்த உங்களுடைய விவரங்களை அனுப்ப வேண்டிய முகவரி, இமெயில் ஐடியோ இல்லை அட்ரஸோ என்ன பண்ணுவாங்க கொடுத்துருப்பாங்க. ரெண்டுமே ஒரு சில நேரத்தையும் கொடுத்துருப்பாங்க. ஓகே, இதில் என்ன பண்ணுறாங்கன்னா வேலையுடைய தன்மைகள் கொடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நிறுவனத்துடைய உரிமையாளர் என்ன பண்ணிடுறாங்க, விளம்பரங்களை வந்துட்டு பொதுமக்கள் பார்வைக்காக என்ன பண்ணுறாங்க, செய்தித்தாள்கள்லையோ, ஓகே, இல்லை மாத இதழ்கள்லையோ, இல்லை மற்ற விளம்பர ஊடகங்கள் என்ன பண்ணுறாங்க, அதை வெளிப்படுத்துகிறாங்க. ஸோ அதான் நம்ம என்ன சொல்கிறோம், விளம்பரங்கள் மூலமாகவும் ஆட்சேர்க்க முடியும். ஓகேங்களா? அடுத்து இரண்டாவது கோரப்படாத விண்ணப்பங்கள். ஓகே, என்ன சொல்கிற பாருங்கள். நிறுவனங்கள் காலி பணியிடங்கள் குறித்து எவ்வித அறிவிப்பும் செய்யாத நிலையில் வேலை தேடுபவர்கள் தன்னிச்சையாக வேலை வேண்டிய விண்ணப்பித்த விண்ணப்பங்களை தேவைப்படும் நேரத்தில் நிறுவனம் பயன்படுத்தி கொள்ளலாம். இவர்கள் வேறு நிறுவனங்களை பணிபுரியலாம் அல்லது தேடுவராக இருக்கலாம். என்ன பண்ணுறாங்க, நம்ம விளம்பரம் வந்து கொடுத்துருக்கவே மாட்டோம். விளம்பரம் கொடுக்காம என்ன பண்ணுவாங்க, ஒரு சில பேர் படித்து முடிச்சவங்க என்ன பண்ணுறாங்க, தானாகவே நம்ம கம்பெனி தேடி வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த ரெசியூம் வந்து கொடுப்பாங்க, அவங்களோட பயோடேட்டா வந்து கொடுப்பாங்க. ஸோ நமக்கு தேவைப்படுச்சுன்னா என்ன பண்ணிக்கலாம், அவங்க வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். அதான் என்னது, இந்த கோரப்படாத விண்ணப்பங்கள். ஓகேங்களா?
அடுத்து மூன்றாவது நேர்முக தேர்வு. ஓகே, வேலை தேடி நிறுவனத்திற்கு நேரடியாக வருபவர்களை நேர்முக தேர்வின் மூலமாக பணியமர்த்த முடியும். ஓகே, என்ன பண்ணுறாங்க, வேலை தேடிட்டு நமக்கு வர்றாங்கன்னா என்ன பண்ணுறோம், இன்டர்வியூ வச்சு நடத்துவோம். இன்டர்வியூ வச்சு நடத்தின மூலம் என்ன பண்ணுறாங்க, நமக்கு தேவையான நபர்களை நம்மளால் செலக்ட் பண்ணிக்கிட முடியும். ஓகேங்களா? அப்புறம் நான்காவது வளாக தேர்வு. இப்போ மோஸ்ட்லி எல்லா காலேஜஸ்லுமே இது வந்து இருக்கும். இப்போ காலேஜஸ்க்கு விளம்பரம் கொடுக்குறாங்கன்னா பிளேஸ்மெண்ட். ஓகே, படித்து முடிச்சோன்னே நாங்கள் என்ன பண்ணி விடுறோம், வேலை வாங்கி கொடுத்துட்றோம். ஓகேங்களா? அதுக்கு நாங்கள் உறுதி, இதெல்லாம் பார்த்துருப்போம். ஓகே, மோஸ்ட்லி இன்ஜினியரிங் காலேஜில் அப்படி விளம்பரம் கொடுப்பாங்க. இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் என்ன பண்ணுறாங்க, விளம்பரம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, படித்து முடித்தவுடன் வேலை, கேம்பஸ் இன்டர்வியூன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். வளாக தேர்வுன்னு அர்த்தம் கேம்பஸ் இன்டர்வியூ. ஓகே, இப்போ என்ன சொல்கிறாங்க பாருங்க இங்கே, கல்வி நிறுவனங்களுக்கு நேரடியாக சென்று நல்ல கல்வி தகுதியுடைய விண்ணப்பதாரர்களை வளாக தேர்வின் மூலம் தேர்ந்தெடுக்கலாம். ஓகே, என்ன பண்ணுறாங்க, அந்த கல்வி வளாகம், அந்த கல்வி நிறுவனங்களே என்ன பண்ணுறாங்க, காலேஜஸோ இல்லை யூனிவர்சிட்டியோ அங்கே போய் என்ன பண்ணிக்கிறாங்க, நேரடியாகவே இன்டர்வியூ எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாங்க, நமக்கு தேவையுள்ள நபர்களை நம்ம அவங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஐந்தாவது தொழிற்சாலை வாயில் ஆட்சேர்ப்பு. ஓகே, பொதுவாக சாதாரண அல்லது தற்காலிக திறனற்ற ஊழியர்கள் இந்த வழியின் மூலமே ஆட்சேர்ப்பு செய்யப்படுகிறது. ஓகே, தற்காலிகமாக டெம்பரவரியாக நமக்கு எதுவும் ஸ்டாஃப் தேவைப்படுறாங்க, பணியாளர் தேவைப்படுறாங்கன்னா மோஸ்ட்லி எந்த மாதிரியான யுக்தியை கையாளுறாங்க, இந்த தொழிற்சாலை வாயிலாக ஆட்சேர்ப்பு. ஓகே, ஒரு தொழிற்சாலை என்ன பண்ணுறாங்க, இன்னொரு தொழிற்சாலைக்கு ஆட்களை எடுத்துக்கிறது. ஓகேங்களா? அடுத்து ஆறாவது போட்டி நிறுவனங்கள். ஓகே, உயர் ஊதியம் மற்றும் அதிக பலன்கள் வழங்குவதன் மூலம் போட்டி நிறுவனங்களில் உள்ள திறமையான பணியாளர்களை தம்முடைய நிறுவனத்தில் பணியாற்ற ஈர்க்கும் செயல் பணியாளர்கள் வேட்டை என அழைக்கப்படுகிறது. ஓகே, பணியாளர் வேட்டை அப்படின்னு அர்த்தம்னா, நம்ம இன்னொரு நிறுவனத்தில் ஒரு நபர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாருன்னா நல்ல திறமையுடையதாக இருக்குது அப்படின்னா அதிக சம்பளம் கொடுத்து என்ன பண்ணுறோம், அவரை நம்ம கம்பெனிக்கு வந்து இழுத்துக்கிறது. ஓகே, நம்ம கம்பெனிக்கு வேலை பார்க்குறதுக்காக அவரை கொண்டு வந்துடுறது. சரி, இதை என்ன சொல்கிறாங்க, போட்டி நிறுவனங்கள். இதை மற்றொரு பேர் எப்படி சொல்கிறாங்கன்னா பணியாளர் வேட்டை அப்படி சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பணியாளர் வேட்டை என்னன்னு சொல்லி என்னென்னா கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, எடுத்துக்காட்டாக விற்பனை பிரதிநிதிகள், பட்டய கணக்காளர்கள், மேலாளர்கள் ஆகியோர். ஓகே, இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த சிஏ, அப்புறம் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், ஓகே, அதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த மேனேஜர்ஸு, ஓகே, மேனேஜர் இருப்பாங்கள்ல, இவங்களெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி யுக்தியை கையாண்டு தன்னுடைய வேலைக்கு ஆட்களை எடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? கடைசியாக நம்ம பார்க்க போகிறது ஏழாவது பாயிண்ட்டு, இணைய வழி ஆட்சேர்ப்பு. ஓகே, தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்தில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தின் காரணமாக நிறுவனங்கள் தாங்கள் எதிர்பார்க்கும் தகுதியுடைய பணியாளர்களை உலகளவில் இணையத்தின் வாயிலாக பெற முடிகிறது. இது ஆட்சேர்ப்புக்கான தவிர்க்க முடியாத புற வளங்கள் ஆதாயமிட்டது. ஓகே, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லாத வீடே இல்லை அப்படி சொல்லலாம். ஓகே, ஏன் அப்படி சொல்லி பார்த்தோன்னா எல்லோரும் நம்ம ஸ்மார்ட் ஃபோன் அக்சஸ் பண்ணுறாங்க. ஓகே, நெட் பேலன்ஸு டெய்லி என்ன பண்ணுறாங்க, 2 GB அதுக்கப்புறம் இந்த பட்டன் மொபைல் என்ன பண்ணுறாங்க, 2G கொடுத்துட்றாங்க. அப்புறம் அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா data offering, okay, double data அப்படிலாம் எல்லாம் கொடுத்துட்றாங்க. எதுக்காக அப்படி கொடுக்குறாங்கன்னா அந்த கஸ்டமர்ஸ் என்ன பண்ணுறாங்க, வாலிபம் கஸ்டமர்ஸை இழுக்கிறதுக்காக. ஸோ இப்படி எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, இன்டர்நெட் பயன்படுத்துறதுனால அந்த இணையதளம் மூலமாக என்ன பண்ணுறாங்க, ஆட்சேர்ப்பு முறைக்காக விளம்பரம் வந்து கொடுக்குறாங்க. ஓகே, இப்போ வெப்சைட்லேயே நம்ம போய் தட்டி பார்க்குறோம், ஒரு டைப் பண்ணுறோன்னா பிகாம் டுடே பிகாம் ஜாப் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுறீங்கன்னா நிறையா விதமான ஜாப் வந்து என்ன பண்ணுவாங்க, க்ரோம்லேயே அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அகப்புறங்கள் வழி என்ன பண்ணுறாங்க, யுக்தியில் கையாண்டுட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, இதோட நான் இந்த வீடியோஸ் வந்து கன்க்ளூட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லோரும் மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you for வாட்சிங். See you back.